ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சூலூர் சைட்டில் இருக்கிறோங்க. இன்றைக்கி நமக்கு சந்தோஷமான நாளுங்க. என்ன சந்தோஷமான நாளுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு புரியும். இன்றைக்கி எதை பற்றின வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வாஸ்து நாளுங்க. வாஸ்து நாளைக்கு வாஸ்து பூஜை போட வந்திருக்கிறோம். இந்த வாஸ்து பூஜை இந்த மெட்டீரியல் கான்ட்ராக்டுக்கு நமக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்கு நமக்கு சொல்லியிருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா துபாயில் வேலை பார்க்குறாரு அவருங்க. இப்போ அவர் பேர் கூட எனக்கு சரியாக தெரியலைங்க சார், உண்மையிலுமே நான் அதை தான் சொல்கிறேன். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சனிக்கிழமை சாயங்காலம் தான் எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி உங்கள் வீடியோலாம் பார்த்தேங்க, வீடியோலாம் பார்த்துட்டு உங்கள்கிட்ட சூலூரில் நீங்கள் ஏற்கனவே செஞ்சிட்ருக்கீங்க, நான் அந்த வீடியோலாம் பார்த்தேன், நானும் சூலூர் தான், எனக்கு வந்து வீடு கட்டி கொடுக்குங்க, நான் துபாயில் இருக்கிறேன், எங்கள் அக்கா எங்கள் அம்மா எல்லாருமே இங்கே தான் இருக்கிறாங்க, அப்பா எல்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க, அதனால எனக்கு வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னாருங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை சாயங்காலம் எனக்கு கால் பண்ணி பேசினாங்க. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை காலையில் நம்ம சைட்டெல்லாம் வந்து பார்க்க வந்தாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சி போய் அதுக்கப்புறம் அன்னைக்கு சனிக்கிழமை நைட்டு பன்னெண்டு மணி வரையிலும் இந்த பேச்சுவார்த்தை நடந்துச்சுங்க. பேச்சுவார்த்தைலாம் நடந்து முடிஞ்சு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம பேசி இன்றைக்கி வந்து வாஸ்து பூஜை போட போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாஸ்து நாள் திங்கக்கிழமை இருபத்தி நாலாம் தேதி. எங்கே நம்ம இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் வந்து சூலூர் ஐந்திணை நகர் சென்ட்ரல் பார்க் அப்படிங்கிற இடத்துல தான் இன்றைக்கி நம்ம வாஸ்து பூஜை போடுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாவது இந்த ஃப்ளாட்டோட நம்பர் பார்த்தீங்கன்னா நாலாவது நம்பரு. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, இன்றைக்கி எப்படி வந்து வாஸ்து பூஜை சாமி கும்பிடலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு இந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம நல்லபடியாக மெட்டீரியல் கான்ட்ராக்ட் வீடு கட்டி தருவோம் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்கன்னா வீடியோ கீழே எங்கள் நம்பர் இருக்கும், கால் பண்ணி பேசுங்க, நம்ம நல்லபடியாக வீடு கட்டி தரலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆறுமுகம் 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 என்ற போதே அவனதினிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாகமங்கள் மிகவும் அறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரியவர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியும் அடியேனையும் தன்னடி சேராய். மவுன உபதேச சம்பு மதி அருகுவேணி தும்பை கவங்க மதி அருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். எல்லாரும் அப்படியே காசோட எடுத்து நவதானியத்தை வைங்க, மூணு தடவை வைங்க.
அவனதினிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமலலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாகமங்கள் மிகவும் அறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரியவர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியுமடியேனையுந்தன் அடி சேராய். மவுன உபதேச சம்பு மதி அருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மணமகிழவே நினைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா பரமபதமாய் செந்தில் முருகனெனவே யுகந்து பரமபதமாய் செந்தில் முருகனெனவே யுகந்து பழனி மலை மீதமர்ந்த பெருமாளே பழனி மலை மீதமர்ந்த பெருமாளே. இருவினை அஞ்ச பல மலவகை மங்க இருள்வினி மங்க மயிலேறி இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதக முங்கொள் பாட கரிமுக நம்பி முருகன நண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடிகி நலங்கொள் அருள்வாயே. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்டு விடையேறி சிவமெளி அங்க அருள்குடி கொண்டு திகழ் நகடஞ்சை தெமையின கரிமுக நம்பி முருகனன் நண்ட களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடிகி நலங்கொள் அருள்வாயே. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்டு விடையேறி சிவம்வெளி அங்க அருள்குடி கொண்டு திகழ் நகடஞ்சை தெமையின அரசியிடம் கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா அமலன் மகிழ்ந்த குருநாதா அருணை விலங்கல் மகிழ் குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே அமளி நலங்கொள் பெருமாளே. சரண கமலாலயத்தில் அரை நிமிட நேரம் மட்டில் தவமுறைதி ஞானம் வைக்க அறியாத சடக சட மூடமட்டில் பவவினையில் தனித்த தமியன் மிடியால் மயக்கும் முருகோனே கருணை புரியாதிருப்பது. அஞ்சு பேர் வாங்க, அதை அப்படியே பிடிங்க, பிடிச்சி அங்கே வைங்க, சேர்ந்தாப்புல எடுங்க. சரண கமலாலயத்தில் அரை நிமிட நேரமட்டில் தவமுறை ஞானம் வைக்க அறியாத சடக சட மூடமட்டில் பவவினையில் தனித்த தமியன் மிடியால் மயக்கும் முருகோனே கருணை புரியாதிருப்பது என்ன குறை, கருணை புரியாதிருப்பது என்ன குறை. இவ்வேளை செப்பு கையிலை மலைநாதர் பெற்ற குமரோனே கடகபுய மீதி ரத்தின மணியணி பொன்மாலை செச்சை கமலும் மணமார் கடப்பும் மணியோனே. தருணம் இதையாமி குத்த கணமதுரு நீள் சவிக்க சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞானமுத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரியவே நுனைத்தேன் வடிவேலா. அம்மா வாங்க, மூணு தடவை இங்க பாருங்க, இப்படி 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 சார் மேல. சரண கமலாலயத்தில் அரை நிமிட நேரமட்டில் தவமுறைதி ஞானம் வைக்க அறியாத சடக சட மூடமட்டில் ப சடக சட மூடமட்டில் பவவினையில் ஏதணித்த தமியன் மிடியால் மயக்கும் முருகோனே கருணை புரியாதிருப்பது என்ன குறை, கருணை புரியாதிருப்பது என்ன குறை. இவ்வேளை செப்பு கையிலை மலைநாதர் பெற்ற குமரோனே கடகபுய மீதி ரத்தின மணியணி பொன்மாலை செச்சை கமலும் மணமார் கடப்பும் மணியோனே. தருணம் இதையாமி குத்த கனமதுரு நீல் சவிக்க சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞானமுத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரியவே நுனைத்தேன் வடிவேலா. இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதக முங்கொள்டலி பாட கரிமுக நம்பி முருகன் நண்ட களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடிகி நலங்கொள் அருள்வாயே. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்டு விடையேறி சிவம் வெளி அங்க அருள்குடி கொண்டு திகழ் நகடஞ்சை தெமையின. மூணு பேர் அப்படிங்க. இங்க பாருங்க, இங்கேருந்து ஊற்றி அப்படியே அங்கே முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்துருங்க. அப்படியே ஒரு குடத்தை அப்படியே ஊற்றிடும். இப்படி பிடிங்க.
முன்னாடி வந்து
ஆறுமுகம் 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 என்ற போதே ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் படமேதுணையது வென்ற நாளும் ஏறுமையில் கொஞ்சம் வச்சுக்கங்க. ஏறுமையில் வாகன குகா சரவணா. நீங்க பிடிங்க, மூணு பேர் பிடிங்க. ஏறுமையில் வாகன குகா சரவணா எனது ஈச என மானமுளதென்ற மோதும் ஏழை கல்வியாகுலம் இதேதனவில் நாவில் உனை ஏவர் புகழ்வார் மறை மென் சொலாதோ. புடிங்க புடிங்க, ஒப்புக்கு புடிங்க. நான் அப்படி புடிங்க. ஏறுமையில் வாகன குகா சரவணா எனது ஈச என மானமுளதென்ற மோது. நீங்களே புடிங்க. ஏறுமையில் வாகன குகா சரவணா எனது ஈச என மானமுள வென்ற மோதும் ஏழை கல்வியாகுலம் இதேதனவில் நாவிலுன ஏவர் புகழ் ஏவர் புகழ் வார்மறை மென் சொலாதோ. நீருபடு மாலை பொறு மேனியவ வேலையணி நீலமயில் வாக உமை தந்த வேலே நீசர்கட மோடனது தீவினையெல்லாம் அடிய நீடு தனி வேல்விடும் தங்கன் வேலா சீறி வரும் மாறவுண நாவியனும் மானை முக தேவ துணை வாசிகரி அண்டங்கூடம் சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே தேவர் வரதா முருக தம்பிரானே. இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்வினி மங்க மயிலேறி இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதகமுங்குள் டளிபாட கரிமுக நம்பி முருகன் நண்ட களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடிகி நலங்கொள் அருள்வாயே. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்டு விடையேறி சிவம் வெளி அங்க அருள்குடி கொண்டு திகழ் நகடஞ்சை தமையின அரசிடம் கொள்மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா அருணை விலங்கல் மகிழ்குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே, அமளி நலங்கொள் பெருமாளே. சரண கமலாலயத்தில் அரை நிமிட நேரமட்டில் தவமுறைதி ஞானம் வைக்க அறியாத சடக சட மூடமட்டில் பவவினையில்லே தனித்த தமியன் மிடியன் மயக்கும் முருகோனே. தருணம் இதயாமி குத்த கணமதுரு நீள் சவிக்க சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞானமுத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரியவே நுனைத்தேன் வடிவேலா. அருணத்தல பாதபத்மம் மதுதினமும் மீதுதித்து அரிய தமிழ்தான் அளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. கருணை புரியாதிருப்பது என்ன குறை, கருணை புரியாதிருப்பது என்ன குறை. இவ்வேளை செப்பு கையிலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கடகபுய மீதிரத்தின மணியணி பொன்மாலை செச்சை கமலும் மணமார் கடப்பும் மணியோனே. தருணம் இதயாமி குத்த கணமதுரு நீள் சவிக்க சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞானமுத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரியவே நுனைத்தேன் வடிவேலா. அருணத்தல பாதபத்மம் அதுதினமும் மீதுதித்து அரிய தமிழ்தான் அளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே, அழக திருவேரகத்தின் முருகோனே. முருகா.
போதும். ஒரு ரெண்டு ரெண்டாக வைங்க. சூடம் தனியாக விழுகுது அப்படின்னு
குறையும் இல்லாமல்
கொஞ்சம் இன்னும்
கட்டி காத்து கொடுக்கணும்ப்பா. எந்த இதுவும் இல்லாமல் தடமெல்லாம் நடக்கணும்ப்பா. என்ன பண்ணுறது? ஈசா.
நீங்கள் கும்பிடணுங்களா? சரி.
ம் சரி.
அவர் செஞ்சதோட எட்டு பேர்.